மேஷ ராசியுடைய பலன்கள். முதலில் மேஷ ராசிநாதன் ஆறாம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். நிறைய நன்மைகள் இவங்களுக்கு நடக்கும். பணிக்கான ஒரு மாற்றங்கள், பணிக்கான இடமாற்றங்கள், மிகப்பெரிய லாபம், தொழில் ரீதியிலான பெரிய நன்மைகள் இந்த சனி வக்கரத்தில் நடக்கும். ஆனால் மன உளைச்சல், மன ஆரோக்கியம், அதனால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள், ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பது, இதெல்லாம் இவங்களுக்கு எச்சரிக்கையான பலன்கள். பணிக்கான இடமாற்றங்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய அதே சமயத்தில் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் ஈக்குவலி கொடுப்பதற்குரிய அதிக வாய்ப்பாக இருக்கிறது. ஆறாம் அதிபதி நான்கில் இருப்பதும் ராசிநாதன் ஆறில் இருப்பதும் கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அவ்வளவுக்கு ஈக்குவலி நெகட்டிவான ஆரோக்கிய பிரச்சனைகள் வயதிற்கு ஏற்றாற் போல நம்ம சொல்லணும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடப்பவர்கள் எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூழலுக்கு ஏற்றாற் போல ஆரோக்கியத்தை நீங்க பார்த்து கொள்வது, மனதை கொஞ்சம் சமாதானமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பயிற்சிகளை மேற்கொள்வது நல்ல நிலை. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபிட்னஸோடு நம்ம உடலை மெயின்டைன் பண்ணுவது நல்ல நிலையாக இருக்கும். ரொம்ப அபாரமான வளர்ச்சி இவங்களுக்கு குருவினால். சுக்கிரனுடைய இணர் இணைவு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு நிலையாகவும் இது ஏற்படலாம். அற்புதமான ஒரு நல்ல ஒரு மேன்மையான காலகட்டம். பிரமாதமான தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய, பொருளாதார ரீதியில் பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய, நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இது மேஷத்திற்கு காட்டுகிறது. அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கும் ஒரு நல்ல இணைவாகவே காட்டுகிறது. ஆனால் இவங்களுமே பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு பிரமாதமான வளர்ச்சிகளையும் அற்புதமான ஒரு மேன்மையான நிலையையும் அடையக்கூடிய நல்ல வாரமாக இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் இருக்கிறது. ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இவர்களுக்கு குழந்தைகளுக்கான சில சுபவிரயங்களாக மேற்கொள்ளக்கூடிய நிலை, வாழ்க்கை துணைக்கு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய, பணியில் பெரிய ஒரு வளர்ச்சியான நிலை, குடும்ப வாழ்வில் ஒரு நிம்மதியான நிலையை கொடுக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஓரளவிற்கு பொருளாதாரத்தினால் ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் தேவை. பணியில் ரொம்ப ஒரு பணிச்சுமை அதிகமாக இருக்கக்கூடிய நிலை இருப்பது, கொஞ்சம் நீங்க ஓய்விற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வாக்குஸ்தானத்தில் கொஞ்சம் நீங்க நல்ல கிரகங்களாக இருந்தாலும் இது பொருளாதாரத்திற்கு சிறப்பான கிரகங்கள். ஆனால் வாக்கில் சற்று பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நிலையும் இந்த வாக்குஸ்தான கிரகங்கள். அவங்க அவங்களோட சூழலுக்கு ஏற்றாற் போல உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பேச்சில் உங்களை அறியாம ஏதாவது நீங்க குளறுபடி செய்து விடாமல் இருப்பதற்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல பலன். ரிஷப ராசியும் ஒரு ஓவர் கான்பிடன்ஸை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும்.